வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. இன்னைக்கு இந்த வீடியோவில் வரவிருக்கிற சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சினால ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறதை வரிசையில பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில இன்னைக்கு கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக ஆறாம் பாவத்தில் இருந்தாருங்க சனி பகவான். இப்போது ஏழாம் பாவத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இத்தனை நாட்களாக கடன், நோய் போன்ற ஆறாம் பாவகத்தில் இருந்த சனி பகவான் இப்போது கலஸ்திரஸ்தானமாகிய ஏழாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இதனால கன்னிராசிக்காரர்களுடைய கடன், நோய் போன்ற தொந்தரவுகள் அனைத்தும் தீரப்போகுதுங்க. ஆனா இந்த ஏழாம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானங்க, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எனவே இந்த பாவகத்துல சனி பகவான் வர்றதுனால வாழ்க்கை துணை விவகாரங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. கணவன் வந்து மனைவி மேல சந்தேகப்படுறது, மனைவி வந்து கணவன் மேல சந்தேகப்படுறது, இல்லைன்னா கணவன் மனைவிக்கு இடையே மூன்றாவதாக ஒரு நபர் வந்து அவர்களுக்குள்ள சண்டை ஏற்படுத்தி விடுவது போன்ற பிரச்சனைகளை வந்து இந்த சனி பகவான் ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஏற்படுத்துவாருங்க. எனவே கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கணும், சண்டை கட்டக்கூடாது. இதெல்லாம் சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய சிறு சிறு சங்கடங்கள் என்பதை உணர்ந்து ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போக போய்க்கணுங்க. எந்த ஒரு இடத்துலையுமே ஒருத்தரை ஒருத்தர் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. நண்பர்கள் விவகாரத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழாம் பாவம் என சொல்லப்படக்கூடியது நண்பர்கள், கணவன் மனைவி, கூட்டாளி ஆகியவற்றை குறிக்கிற ஒரு ஸ்தானம் அப்படின்றதுனால பங்குதாரர்கள், கூட்டாளிகள், பிசினஸ் பார்ட்னர்ஸ் ஆகியவற்றுடைய பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. எனவே அவர்கள் விஷயத்திலெல்லாம் நீங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம ஒரு சுமூகமான முடிவை எட்டுவதற்கு விரும்பணும். இவர்களுடைய வேலை தொழில் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் அதுல எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. ஏன்னா சனி பகவான் ஏழாம் பாவகத்துல வந்து அமர்றது மூலமா ராசியை தான் பார்ப்பார். அதே மாதிரி ஒன்பதாம் பாவகத்தை பார்ப்பார். அதனால தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் ஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் ஆகிய இரண்டாம் ஸ்தானத்துக்கெல்லாம் சனி பகவானுடைய பார்வை படாத காரணத்தினால அந்த பாவங்கள் எல்லாம் நன்றாகவே இருக்குங்க. அதனால வருமானங்கள் நல்லபடியாகவே வரும், லாபங்கள் சிறப்பா இருக்குங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில கணவன் மனைவி விவகாரத்துல மட்டும்தாங்க இப்ப வந்திருக்க இந்த கலஸ்திர சனி பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இளைஞர்களுக்கு காதல் விவகாரங்கள்ல ஈடுபட செய்வாருங்க. ஏன்னா ஏழாம் பாவத்துல சனி வந்திருக்கனால இந்த காதல், எதிர்பாலினத்தின் மீது ஈர்ப்பு ஆகியவற்றை ஏற்படுத்துவாருங்க. இதை இன்னைக்கு ஏற்படுத்தி இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் எட்டாம் பாவத்துக்கு போகும்போது இது மூலமா காதல்ல பிரேக்கப் உண்டு பண்ணுவாருங்க. எனவே இப்போது வரக்கூடிய இந்த காதல் விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். நண்பர்கள், கூட்டாளிகள் ஆகியவற்றோட புதிதாக யாரோடையுமே தொழில் ஒப்பந்தங்கள் அமைக்கும் போது கவனமாக இருக்கணும். அவங்களோட சேர்ந்து தொழில் பண்ண போகிறேன், மாமா பையனோட தொழில் பண்ண போகிறேன், சித்தப்பா பையன் கூட சேர்ந்து தொழில் பண்ண போகிறேன், என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு என் கூட ஒர்க் பண்ணுறாரு, அவரோட சேர்ந்து சொந்தமாக ஒரு தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற விவகாரங்களில் எல்லாம் பங்குதாரர்கள் கூட்டாளிகள் விவகாரத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு தொழிலையும் இன்னைக்கு ஆரம்பிக்க வச்சு அடுத்த ரெண்டரை வருஷத்தில் வந்து அஷ்டம சனியாக வரும்போது அந்த இடத்துல ஒரு சில நஷ்டங்களை ஏற்படுத்துவதற்காக சனி பகவான் இப்போது அதற்கான வேலைகளை செய்வார். எனவே கவனமாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள் இந்த விவகாரங்கள் எல்லாம். கல்வி மாணவர்களுக்கு, கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு கல்வியில் ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படாதுங்க. கல்விகள், படிப்பு அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. திருமணமாகாத கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது ஒரு சிலருக்கு திருமணங்கள் கூட நடக்கும். அதுலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் வந்து அடுத்த அடுத்த மே மாசத்துல வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் இவர்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இத்தனை நாளாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே கேது பகவான் இருந்து ஏழாம் பாவகத்தில் ராகு பகவான் இருந்து திருமணம் போன்ற விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்தி இவர்களுடைய மனசுக்கு ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் இப்போது வருகிற மே மாதம் கேது பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் ராகு ஆறாம் பாவத்துக்கும் பயிற்சியாக போகிறாங்க. அதனால இவர்களுக்கு இருந்த திருமண விவகாரங்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர போகுதுங்க. அதனால ஒரு சிலருக்கு திருமணங்கள் நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அந்த திருமணங்கள் நடக்கும். இதே மாதிரி இதுக்கு அடுத்து நடக்கவிருக்கிற குரு பெயர்ச்சியும் கூட இவர்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. தன்னால ஒன்பதாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்போது தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. ஒரு குரு போன்ற ஒரு மாபெரும் சுப கிரகம் வந்து பத்தாம் பாவகமாகிய தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சியாவது மிகப்பெரிய ஒரு நன்மைங்க. அவர் தொழில் விவகாரங்கள்ல நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். எனவே வேலை தொழில் விவகாரங்கள்ல எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. வருமானங்கள் நன்றாகவே வரவே செய்யும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி அமைப்புகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த பயிற்சியினால ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் கன்னிராசிக்கு ஏற்படாது, நன்மைகளே நடைபெறும். எனவே லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய, நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவே இந்த சனி பயிற்சி கன்னிக்கு அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.